Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி பாரம்பரிய முறைப்படி ஆரோக்கியமான உளுந்தங்களி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பெண் குழந்தைங்களுக்கு, கர்ப்பமாக இருக்கிற லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. உளுந்தங்களி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கர்ப்பப்பையை நல்லா வலுப்படுத்தி கொடுக்கும். நம்மளுக்கு இடுப்பு எலும்பையும் நல்லா உறுதிப்படுத்தி கொடுக்குங்க. அதனால் வளர்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த களியை வாரம் ஒரு முறை செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நம்மளுக்கு பெண் குழந்தைங்களுக்கு மாதவிடாய் டைமில் ஏற்படக்கூடிய வயிற்று வலி, இடுப்பு வலி எல்லாமே இது வந்து வாரத்தில் ஒரு தடவை சாப்பிட்டிங்கன்னா நல்லா ரிலீஃப் ஆகுங்க. இப்போ இதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து ஒரு 2-3 தடவை நல்லா களைஞ்சி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற தூசெல்லாம் நம்மளுக்கு வந்துடும். நான் வந்து முழு உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கேங்க. நீங்கள் வந்து பொட்டு இல்லாத உளுந்து இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம முழு உளுந்து இந்த மாதிரி பொட்டோடு இருக்கிறத செய்யும்போது இன்னும் வந்து நம்மளுக்கு சத்துக்கள் வந்து அதிகமாக கிடைக்கும். இப்போ இதை வந்து நல்லா அலாசி எடுத்துகிட்டு இதை வந்து வடித்து ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து வச்சிடலாங்க. தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு காட்டன் டவலில் போட்டு இதை வந்து நல்லா வந்து அந்த தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு கடாயில் போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா மணம் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு முழு உளுந்தாக இருக்கிறங்காட்டி நம்மளுக்கு வறுபட்டுடுச்சா இல்லையான்னு நம்மளுக்கு செக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து நீங்கள் பருப்பு கடைகிற மத்து வச்சு இந்த மாதிரி இது பண்ணி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா வறுபட்டது தெரியும். நம்மளுக்கு எல்லா பக்கமும் நல்லா வறுபட்டுடுச்சுங்க. கலரும் நல்லா மாறிடுச்சு. இப்போ இதை எடுத்து நல்லா அகலமான ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். இப்போ 1/4 கப் அளவுக்கு அரிசி எடுத்துருக்கேங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் வந்து புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை அரிசி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வறுத்து நம்ம அதே தட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா மிக்சி ஜாரை ட்ரையாக எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேருந்து ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். மீதி இருக்கிற மாவை நீங்கள் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதத்து வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இதுலேருந்து உளுந்த கஞ்சி கூட நீங்கள் எடுத்து செஞ்சுக்கலாம். இப்போ இதில் இனிப்புக்காக கருப்பட்டி சேர்க்குறேங்க. 1.25 கப் அளவுக்கு கருப்பட்டி பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். கருப்பட்டி சேர்க்கும்போது தாங்க இதோட ஃப்ளேவரும் சத்தும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு 1.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. கரைச்சிட்டு நம்ம மாவு எடுத்து வச்சுருந்த அதே கடாயில் வந்து நம்ம வடித்து விட்டுக்கலாம். இதை வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்புக்கு மாற்றும் போது நம்மளுக்கு கிளறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஹை ஃப்ளேமுக்கு மாற்ற வேண்டாம். நம்மளுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடும்போது நம்மளுக்கு உளுந்து வந்து நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நம்மளுக்கு நல்லா இந்த அளவுக்கு கெட்டியானதுக்கப்புறமா அரைக்கப் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து கடாயில் ஒட்டாமல் வரும். அந்த அளவுக்கு நல்லா சேர்த்து கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஆகுங்க இது வந்து ரெடி ஆகிறதுக்கு. இதை வந்து டெலிவரி ஆனவங்க கூட நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்லாங்க. நம்மளுக்கு இடுப்பு வலியெல்லாம் எதுவுமே வராது ஃப்யூச்சரில். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கெட்டியாயிருச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பேனில் ஒட்டாமல் வருது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து அந்த காலங்களில் வந்து அதிகமாக செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ வந்து நம்ம இந்த ரெசிபியை வந்து மறந்துட்டே வரேன்னே சொல்லலாம். இது வந்து அதிகமாக வந்து யாரும் செய்கிறதில்ல. நம்ம இதை வந்து செஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து ஹெல்த்தியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு பேனில் வந்து நல்லாவே ஒட்டாமல் வந்துருச்சு. நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு வருங்க. அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பதம். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்மளுக்கு களி ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை சின்னதாக உங்களுக்கு உருண்டை பிடிச்சி காமிக்கிற பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.